பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான திருநாவுக்கரசின் ஜாமீன் மனு தள்ளுபடி. திருநாவுக்கரசு உள்ளிட்ட 4 பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது பற்றிய விரிவான தகவல்களை கோவையிலிருந்து நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். வணக்கம் பிரசாந்த், இது தொடர்பான விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமா ஸ்ரீரேகா, அதாவது தமிழகத்தை உலுக்கி வரக்கூடிய இந்த பொள்ளாச்சி விவகாரம் சார்பாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்து வந்த சூழல்ல தற்போது அந்த பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி இருக்கக்கூடிய திருநாவுக்கரசை விடுவிக்க வேண்டும் என்று பிணையில் விடுவிக்க வேண்டும் என்று கூறி ஜாமீன் கேட்டு அவருடைய தாயார் லதா அவர்கள் பொள்ளாச்சி நடுவர் முதலாம் நீதிமன்றத்தில் கடந்த 6ஆம் தேதி மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு மீதான விசாரணை இன்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த எடுத்துக்கொள்ளப்பட்டது சம்பந்தமாக விசாரணை அதாவது இந்த சம்பந்தமாக ஜாமீன் தற்போது கொடுக்க முடியாது என்று நீதிபதி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதாவது அந்த ஜாமீனை கொடுக்கவே முடியாது என்று சொல்லி நடப்பில் தற்போது அந்த பிணை காவல்துறை அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவெல்லாம் எடுக்க இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தற்போது அந்த ஜாமீன் மனுவானது தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அதாவது அந்த நீதிமன்ற வாயில் இந்த பிணை ரத்து செய்யப்பட்டதிலிருந்து நீதிமன்ற வாயில் வெளியே வந்த அவருடைய தாயார், என்னுடைய மகன் எந்த தப்பும் செய்யவில்லை, ஒரு பொய் வழக்கு போட்டிருப்பதாகவும் அவனை சிறையில் வைத்து துன்புறுத்துவதாகவும் ஆவேசமாக அவர் தற்போது செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்திருக்கிறார். குறிப்பாக இந்த வழக்கில் ஏற்கனவே அவர் திருநாவுக்கரசை பொறுத்தளவிற்கு ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்பாக திருநாவுக்கரசு ஒரு மறைமுக தலைமறைவாக இருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். குறிப்பாக நான் எந்த தவறும் செய்யவில்லை, இதற்கு எதிர்கட்சிகள் அதே போல் நீதிபதிகள் மற்ற காவல்துறை எல்லாம் என் மீது தேவையில்லாமல் வழக்கு பதிவு செய்கிறார்கள், எனவே இவர்களெல்லாம் வந்து குரல் கொடுத்து இதற்கு உண்மைத்தன்மை விசாரிக்க வேண்டும் என்று கூறி அவர் ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தார். அதே போல் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தற்போது அவர் கடந்த வாரம் அவர் காவல்துறையில் சரணடைந்தது. காவல்துறை அவர் நேரடியாக செய்து கைது செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது அவர் அவருக்கு பிணை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய தாயார் கடந்த 6ஆம் தேதி பொள்ளாச்சி நடுவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனு மீதான விசாரணை இன்று எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில அந்த பிணை ரத்து செய்யப்படும். இது காவல்துறை அடுத்த கட்ட விசாரணை நடத்தியிருப்பதால் இந்த பிணை கொடுக்க முடியாது என்று அவர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா
பிரசாந்த், கைது செய்யப்பட்ட இவங்க மீது என்னென்ன வழக்குகள் எல்லாம், என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன, என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளன, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
குறிப்பாக இதில் கடந்த மாதம் இவங்களுக்கு இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சபரிராஜன், சதீஷ் மற்றும் திருநாவுக்கரசு உள்ளிட்டவரெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் 15 நாள் நீதிமன்ற காவல் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர்கள் பிணையில் வர முடியாத ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கு. தற்போது இன்று காலை கூட இந்த விவகாரத்தில் இவர்கள் நால்வர் மீதும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் ராஜாமணி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கேட்கும் பொழுது இது அடுத்த கட்டமாக உட்கட்சி அதாவது தேவையில்லாமல் அரசியல் செய்யப்படுகிறது, இதில் குற்றவாளிகள் இவர்கள் தான், வேறு யாரும் இல்லை என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இது அடுத்த கட்ட விசாரணைக்கு எடுத்து செல்லப்படுவதாகவும் தொடர்ந்து இதற்கு பின்னணிகள் யார் இருக்கிறார்கள் வந்து நாங்கள் மறைமுகமாக விசாரித்துக் கொண்டுதான் இருக்கணும் என்று காவல் கண்காணிப்பாளர் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றுவதற்காக ஒரு எண்ணமும் இருப்பதாக காவல்துறை வட்டாரம் தெரிவிக்கிறது. எனவே அடுத்தபடியாக இந்த விசாரணை நீண்டு கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் தற்போது வரை ஒரு 4 நிமிஷம் பிணை வர முடியாத வழக்கு பதிவு அதே போல குண்டர் சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அடுத்த கட்ட விசாரணை செல்ல வேண்டும் என்றால் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் காவல்துறை வட்டாரம் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீரேகா.